ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக என்ன செய்யணும்னா பேண்ட்லேயும் கையிலையும் சரி தான் ஏதாவது ஒரு இதில் என்ன செய்யணும், நீளம் கூடுதலாக இருக்கும் பார்த்தீங்களா. நீளம் கூடுதலாக இருக்கும்போது என்ன செய்யணும், அப்படியே ரெண்டாட்டு இப்படி மடித்து அந்த தையல் தும்பு இருக்குது பார்த்தீங்களா, தையல் தும்பில் அப்படியே கொண்டு வந்து நூலில் கீழே இங்கே முடிச்சு போட்டுட்டு என்ன செய்யுங்க, ரெண்டு முடிச்சு போடுங்க. அப்படியே முடிச்ச போட்டுட்டு அப்படியே இந்த நூலை இங்கே பிடிச்சி தும்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தும்பில் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுபோல் ஸ்டிச் பண்ணி சொன்னால் ரன்னிங் ஆட்டி சும்மா சும்மா ஓட ஓட தைக்காதீங்க. அது வந்து என்ன செய்யணும்னா டக்குன்னு பிரிஞ்சு வரும். இதை என்ன செய்யுங்க, ஒரு முடிச்சு போட்டு தைங்க. இங்கே பிடிச்சிட்டு நூலை இங்கே பிடிச்சிட்டு இங்கேருந்து இந்த தையல் தும்போட சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுருங்க. ஒவ்வொரு முடிச்சு போட்டு தைச்சிங்கன்னா ரொம்ப கொஞ்சம் தூரத்தில் தைச்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் நமக்கு அந்த மடிப்பு கலரக்கூடாது, அவ்வளோதான். முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு தைச்சிட்டே வாங்க. இப்போ என்ன செய்யும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். நம்ம வெளிப்புறத்தில் வந்து என்ன செய்யாது, தையல் தெரியாது, நீட்டாக ஃபினிஷிங் இருக்கும், அளவும் குட்டையாயிரும். முடியும் போது பார்த்திங்கன்னா 2-3 முடிச்சு சேர்த்து போட்டுறணும். அப்போ தான் அந்த கலந்து வராமல் இருக்கும் தையல், ஸ்ட்ராங்காட்டு பிடித்தம் கிடச்சிரும். அப்புறமா என்ன செய்யுங்க, இந்த கீழ்ப்பகுதியிலையும் அப்படி தான் சேம் மெத்தட் தான். கீழ்ப்பகுதியில் என்ன செய்யணும், மடிக்கணும்னு சொன்னால் அப்படியே என்ன செய்யுங்க, இப்படி திருப்பி வச்சுட்டு இங்கேருந்து தையல் போட்டுடுங்க. ஒயிட் வெள்ளையாக இருக்கும் இடங்கள்ல எல்லாம் என்ன செய்யணும்னா வெள்ளை கலர் தையல் போடணும். கருப்பாக இருக்கிற கலரில் என்ன செய்யணும்னா கருப்பு கலரில் தையல் போடுங்க. அப்படியே மடித்து பார்த்திங்களா, இவ்வளவு பெருசாக இருந்தது, இவ்வளோ பெருசாக இருந்தது என்ன செய்யுது, இப்போ வந்து இவ்வளோ சிறுசாக மடிச்சிட்டோம். அதே போல் தான் கையும் இவ்வளோ வீதியாக இருந்தது என்ன செய்துட்டு இவ்வளோ குட்டியாட்டு நம்ம மடிச்சிட்டோம். ஃபினிஷிங் நீட்டாக வரும். இந்த வெள்ளை பகுதியை வந்து நீட்டாக நம்ம முடிச்சிட்டோம். அப்புறமா இந்த கருப்பு புறத்துக்கு வரோம். கருப்பு புறத்தில் வரும்போது என்ன செய்யணும்னா கரெக்டாக அப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி வச்சுட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ரெண்டு பின் வச்சுக்கோங்க. அப்போ தான் என்ன செய்யணும்னா அங்கேயும் இங்கேயும் வளைஞ்சு வராது, கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்துடும் நமக்கு தையல். ரெண்டு பின்னை வச்சு ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அப்புறமா நூல் போடுங்க. கருப்பு கலரில் கருப்பு கலர் நூலை வச்சு மட்டும்தான் தைக்கணும். அப்படியே இங்கே பிடிச்சிட்டு மறுபடியும் ஒத்த ஒத்த தையல் போட்டுருங்க. முடியும் போது முடிச்சு போட்டு முடிச்சுக்கோங்க. அதுபோல் பார்த்தீங்களா, ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் வந்துட்டு வெளியில் தெரியவும் இல்லை அந்த நூல். உள்ளுக்குள்ளாடி மட்டும்தான் என்ன செய்யணும், அந்த தையல் தும்பில்
தையுங்க.
அடித்து சூப்பராக போட்டு விலசுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். Thank you.